வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள் குடில் அறக்கட்டளை, குருமா அப்பன் அவர்கள் அருளார். அவரது சீடராகிய காதி லட்சுமராசு எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உயிர்ப்பு தியான யோகா அப்படின்னா இந்த உடம்பு தான் மூச்சு எடுத்து வெளியே விட்டுட்டு இருக்குது, அதுக்கு உயிர் ஈர்ப்புன்னு பேரு. தியானம்னா இது பக்குவப்படுறப்ப மனசுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த மனசை வச்சுதான் நம்ம செயல்படுறோம். சூழல்களும் நம்மளை அப்படி மாத்திட்டு வருது. ஆகவே இன்றைய காலகட்டத்தினுடைய தன்மை, எந்த நோய் எந்த நேரத்துல வருதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இயற்கை மாறுதல்கள், உணவு மாறுதல்கள், நம்ம பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே இருக்கு. அதனால நோய் இல்லாம இருந்தா போதும், பாடுபட்டு நல்லா வாழ்க்கையை நடத்திக்கலாம். ஔவையாரே சொல்லி இருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்காங்க? நோய்க்கு இடம் கொடுன்னு. அப்ப நோய்க்கு நம்ம இடம் கொடுக்கிற மாதிரி நம்ம எண்ணங்களும் செயல்களும் இருக்கு. அதே உலக பொதுமறையார் சொல்றாரு, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு. உடம்புக்கு மருந்து வேண்டியதில்லை. எப்படி இருந்தா நோய் இல்லாம இருந்தா, நோய் வந்தா மருந்து மற்றதெல்லாம் செஞ்சுதான் தீரணும். ஆகவே நீங்க இந்த உடம்ப ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் காலையிலையோ அல்லது மாலை. காலை ஏன் சொல்றோம்னா இரவு உறவு, அதாவது நல்லா தூங்கி எந்திரிச்சு உடம்பு நல்ல பக்குவமா இருக்கும். கழிவுகள் எல்லாம் போன பிறகு அந்த முறையா, அதாவது வாத பித்த கபத்தன்மையில உடம்பு இயக்கணும்னா நல்லா இருக்கலாம். என் குரு அதை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அது உங்களுக்கு மீண்டும் தெரிவிக்க போறோம். ஒவ்வொரு நிலையிலும் நம்ம தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.